வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி என்ன அறுவடைக்கு தயாராக இருக்குது அப்படின்றது தான் நம்ம அறுவடை பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் வந்து நிறைய இருக்குது, அதை நம்ம முதல்ல அறுவடை பண்ணிவிடுவோம். கொத்து கொத்தாக எங்கே பார்த்தாலும் கத்திரிக்காவாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள். இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்கிறவங்கெல்லாம் வெளில போனதுனால நான் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு அறுவடையும் பண்ணணும். பாருங்கள், எல்லாம் வந்து கொஞ்சம் பெருக்கிற அளவுக்கு சைஸ் பெருசாகிடுச்சு. ஒரு வெண்டைக்காவும் அறுவடைக்கு தயாராக இருக்குது. இப்போ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அறுவடை பண்ணிடலாம். அடுத்து தக்காளியும் இருக்குது. இங்கே பாருங்கள். இப்போ நான் ஒரு பதினஞ்சு நாளாக தக்காளி வந்து நான் கடையிலே வாங்கலைங்க. நம்ம தோட்டத்தில் இருக்கிற கத்தி தக்காளியே வந்து கரெக்டாக இருக்குது. எனக்கு காலியாகவும் திரும்பவும் இங்கே வந்து பழுத்து ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து ரொட்டீனாக அப்படியே வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து ரெகுலராக அப்படியே நமக்கு இங்கேருந்தே தோட்டத்துலேருந்தே கிடச்சிரும் நம்மளுக்கு தேவையானது. சரிங்க, நம்ம ஒன்று ஒன்று அறுவடை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு தக்காளியிலேருந்து நம்ம ஆரம்பிச்சிடலாங்க. சூப்பராக கலர் நல்லா வந்து பழுத்துருச்சு. இந்த நம்ம வீட்டில் காய்ச்சி எடுக்கிற தக்காளிக்கும் நம்ம கடையில் வாங்குகிற தக்காளிக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து கடையில் வாங்குறது ரொம்ப கொல கொலன்னு இருக்கும். சீக்கிரமாக வந்து ரொம்ப அழுகுற மாதிரி யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு போயிடும் ஒரு ரெண்டு மூணு நாள்லையே. ஆனால் இந்த தக்காளி வந்து கலர் நல்லா மாறி இருந்தாலும் ஆனால் அழுக மாட்டேங்குது. சீக்கிரம் வந்து கொல கொலன்னு ஆகாமல் அப்படியே கல் மாதிரியே இருக்குது. ரொம்ப நாள் வச்சு நம்ம செய்யலாம் போல் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து வீட்டில் காய்க்கிற தக்காளிக்கு இந்த தன்மை இருக்குது. அது ஏன் அப்படி இருக்குன்றது நம்மளுக்கு தெரியல. சீக்கிரமாக விளைவிக்கிறதுக்காக அவங்க கொடுக்குற அந்த ரசாயன உரமா என்னன்றது நம்மளுக்கு தெரியல. ஆனால் நம்ம வீட்டில் வந்து காய்க்கிற தக்காளி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நாள் வச்சு செய்கிறதுக்கு நல்லாயிருக்கு. ஒரே ஆள் வீடியோவும் எடுத்துக்கிட்டு அறுவடையும் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நம்மளுக்கு வந்து பழுத்த தக்காளியை எடுத்துட்டோம். ஒரு அரை கிலோ கிட்ட வரும்னு நினைக்கிறேன். அரை கிலோ இருக்காது. ஆனால் நிறைய இப்போ தக்காளி வந்து வர ஆரம்பிச்சிருக்கு அடுத்தடுத்த செடியில். இப்போ இந்த ரோ ஃபுல்லாக வந்து காய்ச்சி முடிச்சிருச்சு. இது ஓரளவுக்கு முடிஞ்சதுன்னு தான் நினைக்கிறேன். ரெண்டாவது ரோ வச்சுருக்கிறேன் இல்லைங்களா, அதுலேருந்து இப்போ தான் தக்காளி வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து அந்த தக்காளிக்கு அப்புறம் வச்ச செடிகள் இப்போ தான் பூ எடுத்து பிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த சைடும் ஒரு ஆறு தொட்டியில் இருக்குது. கரெக்டாக இருக்கும். இது முடிஞ்சதும் அது காய்க்க ஆரம்பிச்சிரும். நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய் அறுவடை பண்ணிடலாம்.
எல்லாம் நான் கட் பண்ணி எப்படி எடுக்கிறதுன்னு தான் தெரியல. கொத்து கொத்தாக இருக்குது. அப்படியே நம்ம கொத்தாவே கட் பண்ணிடலாம். கத்திரிக்காவும் அதே தாங்க. நான் கடையில் வாங்கி ரொம்ப நாள் ஆகுது. அப்படியே வீட்டில் இருந்தே கரெக்டாக இருக்குது. இந்த இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பறிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கால் கிலோ. அடுத்து ஒரு மூணு நாள் நாலு நாளில் திரும்பவும் எனக்கு ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் கிடச்சிருது. நம்ம கத்திரிக்காய் தினைக்கும் சமைக்க மாட்டோம் இல்லையா? ஒரு நாலு நாள் ஒரு வாட்டி இல்லை ஒரு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி தான் திரும்பவும் நம்ம சமைக்க ஆரம்பிப்போம். இதே கத்திரிக்காய் ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாங்க தோட்டத்தில். ரொம்ப பெரிய பராமரிப்புலாம் கூட தேவையில்லை. இந்த உரம் கொடுக்கணும் அந்த உரம் கொடுக்கணுன்னு கூட அவசியம் இல்லை. நம்ம காய்கறி கழிவே இதுக்கு போதுமானது. அதுக்கும் மேலே ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மண்புழு உரம் கொடுங்க, கரெக்டாக இருக்கும். புதுசாக தோட்டம் அமைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய் இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா அறுவடை எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிடும். சீக்கிரமாக உங்கள் தோட்டத்தை நீங்களே அமைச்சிட முடியுங்க. இருங்க, நான் ஃபுல்லாக கடகடன்னு அறுவடை பண்ணிடுறேன். இந்த கத்திரிக்காய் வந்து நான் விதைக்கி விட்டுருக்குறேன். அதனால் இப்போ தான் கொஞ்சம் நல்லா பெருசாகிட்டு வருது. அது இருக்கட்டும் விதைக்கி. இந்த வெண்டைக்காவும் அறுவடை பண்ணிடலாம். எல்லாத்தையும் அறுவடை பண்ணியாச்சு. சின்ன சின்னதாக கொஞ்சம் பிஞ்சாக இருக்கிறதெல்லாம் விட்டுட்டேன். அடுத்து அவரைக்காய் அறுவடை பண்ணிவிடுவோம். இது வந்து சிகப்பு வெண்டைய ரகத்தை சேர்ந்தது. ஒரு நாலு செடி இருக்குது பாருங்கள். இப்போ தான் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ஒன்று ஒன்று ரெண்டுன்னு கிடைக்குது. ஒரே ஒரு அவரைக்காய் செடி தாங்க. அதில் எல்லாத்துலேயும் காய் வந்து தொங்கி போயிருச்சு. இப்போ நம்ம அதையும் அறுவடை பண்ணிவிடுவோம். இந்த ஒரு அவரைக்காய் செடியே நம்மளுக்கு போதுமானது. நல்லா அவ அவரைக்காய் வந்துக்கிட்டே இருக்குங்க. இதுவும் கத்திரிக்காவும் எனக்கு நல்ல பலன் கொடுக்குது.
ஒரே ஒரு அவரைக்காய் செடியிலேருந்து எனக்கு எவ்வளோ அவரைக்காய் கிடைக்கிது பாருங்கள். இந்த மாதிரி செடி தாங்க நம்மளுக்கு வந்து மாடி தோட்டத்துக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக வரும். ஏன்னு சொல்கிறேன்னா, இந்த ஒரு செடியிலேருந்து நம்மளுக்கு இவ்வளோ அவரைக்காய் கிடைக்கிதே, நிறைய வச்சா எவ்வளோ நல்லா அறுவடை பண்ண முடியும் அப்படின்றது தான் இந்த செடி வந்து சொல்லுது. பாருங்கள், எல்லா அவரைக்காவும் நம்ம எடுத்துட்டோம். ஒன்று ரெண்டு பிஞ்சாக இருக்கிறதெல்லாம் விட்டுடலாம். இதெல்லாம் கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்குது, இதெல்லாம் விட்டுடலாம். இங்கே பாருங்கள், இந்த இலை சாப்பிட்ற பூச்சி ஒன்று இருக்குது, இதையும் நம்ம எடுத்துடலாம். இந்த பாருங்களேன், இந்த இலைகள்லாம் எவ்வளோ சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த பூச்சை பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் இதெல்லாம் எடுத்து போட்டுருங்க, இல்லைன்னா இலையெல்லாம் இவங்க காலி பண்ணிவிடுவாங்க. இதை தூக்கி போட்டுடலாம். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு மரம் இருக்குங்க. இந்த இலை உதிர்காலம் முடிஞ்சு துளிர் எத இலைகள் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். எவ்வளோ பச்சை பச்சையல்னு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குல்ல. பச்சை போர்வை போத்தின மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம தோட்டத்தில் அறுவடையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ என்னென்னலாம் அறுவடை பண்ணியிருக்கலான்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்த அறுவடை இது. ஃபஸ்ட்டு பூலேருந்து ஆரம்பிச்சிடலாம். இது வந்து பன்னீர் ரோஸு. எனக்கு வந்து ஒரு அஞ்சு ஆறு பூ கிட்ட கிடச்சிருக்குங்க. ஏழு பூ கிட்ட இருக்குது. பாருங்கள், ஒரு ஒரு பூவும் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது. சூப்பராக ரோஸ் அறுவடை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ரெண்டு வெண்டைக்காய் இருக்குது. ஒரு நூறு கிராம் அளவுக்கு ஒரே ஒரு செடியிலேருந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு அவரைக்காய் எடுத்திருக்கோம். ஒரு கால் கிலோவுக்கு மேலே தக்காளி எடுத்திருக்கோம். ஒரு கிலோ கிட்ட கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. ரொம்ப நல்லா இருக்குல்ல? சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.